வணக்கம் நண்பர்களே, இந்த கதையை எழுதி வாசிப்பது நான் சொப்னா. காவியாவை அழைத்து கொண்டு ஆகாஷ் அவளது வீட்டிற்கு சென்றான். போகும் வழி முழுவதும் அவன் எதுவும் பேசவில்லை, காவியாவும் பேசவில்லை. இருவரும் அமைதியாகவே வந்து கொண்டிருந்தனர். பிறகு சூர்யாவின் வீடு வந்ததும் காவியாவை இறக்கிவிட்டவன், சரி காவியா, நான் கிளம்புறேன் என்று கூறியதும், இவ்வளவு தூரம் வந்துட்டு வீட்டுக்குள்ள வராம போறீங்க, அண்ணி இருப்பாங்கல்ல, உள்ள வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு போலாமே என்றதும், இல்ல காவியா, நான் இப்போ வர முடியாது. ஏன்னா இது என் தங்கச்சியோட புகுந்த வீடு. அவ வீட்டுக்கு இப்படி நான் வெறும் கை வீசிட்டு எல்லாம் வர முடியாது. அவளுக்கு ஏதாவது வாங்கிட்டு தான் வரணும். அப்படி இருக்கும்போது நான் இப்ப வர்றது சரியா இருக்காது. நீ உள்ள போய் ரெஸ்ட் எடு, நான் இப்ப கிளம்புறேன் சரியா என்று கிளம்ப இருந்தவனை தடுத்து நிறுத்தியது பிரபாவதியின் குரல். ஆகாஷ், என்னப்பா இவ்வளோ தூரம் வந்துட்டு வீட்டுக்குள்ள வராம போற? உன் தங்கச்சி கமலியை கூட பார்க்கணும்னு தோணலையா உனக்கு என்றதும், இல்லத்த, நான் அர்ஜென்ட் வேலையா போறேன், அதனாலதான் உள்ள வராம அப்படியே கிளம்பிடலாம்னு நினைச்சேன். அது எப்படி, எவ்வளோ அர்ஜென்டா இருந்தாலும் இவ்வளவு தூரம் வந்துட்டு உன் தங்கச்சியை பார்க்காம போவியா? வா வா உள்ள வா என்று அவனை அழைத்தார். உடனே அவனும் வேறு வழி இல்லாமல் உள்ளே வந்தான். அவனை அழைத்து சோஃபாவில் அமர வைத்தவர், கமலி கமலி என்று குரல் கொடுக்க சற்று நேரத்திலேயே கமலியும் சூர்யாவும் கீழே இறங்கி வந்தனர். ஆகாஷை பார்த்தவுடன் கமலிக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அண்ணா என்று ஓடிச் சென்று அவனது கைகளை பிடித்து கொண்டாள். எப்ப வந்தீங்கன்னா? இவ்வளவு நாள்ல இன்னைக்குதான் தங்கச்சிய அவ புகுந்த வீட்டுல வந்து பார்க்கணும்னு உங்களுக்கு தோணி இருக்குது இல்ல என்றதும், அப்படியெல்லாம் இல்ல கமலி என்று கூறிய ஆகாஷ், நான் காவியாவை டிராப் பண்றதுக்காக வந்தேன். உன்னை பார்க்கணும்னு நான் கிளம்பி வர்ற மாதிரி இருந்திருந்தா உனக்கு ஏதாவது நான் வாங்கிட்டு வந்திருப்பேன்டா. திடீர்னு வந்துட்டேனா எனக்கு உள்ள வர மனசு இல்ல, அதான் போயிட்டு இன்னொரு நாள் வரலாம்னு நினைச்சேன். அதுக்குள்ள அத்தை பாத்துட்டாங்க என்று கூறினான். என்ன ஆகாஷ் தம்பி, நீங்க இந்த வீட்டுக்கு வரும்போது வெறும் கையோட வரக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா என்ன? எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் பாக்குறீங்க? உங்க தங்கச்சியை பாக்குறதுக்கு நீங்க எப்ப வேணாலும் வரலாம். அதுக்காக நீங்க வரும்போது ஏதாவது வாங்கிட்டு தான் வரணும்னு எந்த அவசியமும் இல்லை, சரியா? நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. தங்கச்சிய பார்க்கணும்னு தோணுச்சுன்னா உடனே கிளம்பி வந்துடணும், வேற எதை பத்தியும் யோசிக்க கூடாது என்று பிரபாவதி கூறியதும், சரிங்கத்த என்றவன் கமலியை பார்த்து, கமலி எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? மாப்பிள நீங்களும் நல்லா இருக்கீங்களா என்று சூர்யாவின் கைகளை பிடித்து குலுக்கினான். நல்லா இருக்கேன் ஆகாஷ் என்றான் சூர்யா. பிறகு ஆகாஷை அமர வைத்துவிட்டு பணியாட்களை அழைத்து அவனுக்கு ஜூஸ் எடுத்துக்கொண்டு வர சொன்னார் பிரபாவதி.
உடனே காவியா வேகமாக ஓடிச் சென்று அவளே ஜூஸ் எடுத்துக்கொண்டு வந்து ஆகாஷிற்கு கொடுத்தாள். அதை வாங்கி அவன் குடித்து கொண்டிருந்த பொழுது பிரபாவதி காவியாவிடம் கேட்டார், என்ன காவியா, ஏன் இவ்ளோ சீக்கிரம் காலேஜ்ல இருந்து வந்துட்ட? அதுவும் ஆகாஷ் தம்பிய எங்க பார்த்த? அவர் உன்னை கூட்டிட்டு வந்து டிராப் பண்றாரு என்று கேள்வி மேல் கேள்வி கேட்க, அம்மா இன்னைக்கு காலேஜ்ல சரியான தலைவலி, என்னால கிளாஸ் அட்டன் பண்ணவே முடியல. வேற வழி இல்லாம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் சொல்லிட்டு வீட்டுக்கு போகலாம்னு வெளியில வந்து பார்த்தா நம்ம டிரைவர் இந்த டைம்க்கு வரமாட்டார் இல்லையா? சரி ஏதாவது ஒரு ஆட்டோ கிடைக்குதான்னு பாத்துட்டு இருந்தேன். ஏன் நேரமோ என்னமோ தெரியல, ஒரு ஆட்டோ கூட வரவே இல்லை. இருக்க இருக்க தலைவலி அதிகமான மாதிரியே இருந்துச்சு. அப்பதான் அந்த வழியா ஆகாஷ் வந்தார். என்ன காவியா இங்க நிக்கிற என்று கேட்டபோது நான் விஷயத்த சொன்னேன். அதுக்கப்புறம் அவரு தான் சரி ஒன்னும் பிரச்சனை இல்ல, வா நானே உன்னை வீட்டுல விட்டுட்டு போறேன்னு சொல்லி கூட்டிட்டும் வந்துட்டாரு. இதான் நடந்துச்சுமா என்று காவியா சொல்லி முடித்ததும் கைலாஷும் பிரபாவதியும் ஒருவரையொருவர் பார்த்து கொண்டனர். ஆகாஷ் தம்பி, முத முதல்ல எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க, கண்டிப்பா நீங்க இருந்து சாப்பிட்டுட்டு தான் போகணும் என்று கூறியதும், ஐயோ இல்லத்த, எனக்கு நேரமாச்சு, நான் ஆபீஸ் கிளம்பணும், ஒரு முக்கியமான வேலையா தான் வெளியிலேயே வந்தேன், திரும்ப லேட்டா போனா அப்புறம் ஏதாவது ப்ராப்ளம் ஆயிடும் ஆபீஸ்ல என்றதும், என்ன தம்பி இவ்வளவு தூரம் வந்துட்டு ஒரு வாய் சாப்பிடாம போனா எப்படி என்று கேட்க, உடனே கமலியும், அண்ணா ப்ளீஸ் இருந்து சாப்பிட்டுட்டு போங்க, எப்படி இருந்தாலும் நீங்க போயிட்டு சாப்பிட்டு தானே ஒர்க் பாப்பீங்க, அதை இங்கேயே சாப்பிட்டு போயிடுங்களேன் என்று கமலியும் வற்புறுத்தினாள். வேறு வழி இல்லாமல் அவனும் ஒத்துக்கொண்டான். பிறகு அனைவரையும் அமர வைத்து பிரபாவதி மதிய உணவை பரிமாறினார். ஆகாஷோ மிகவும் கூச்சத்தோடு சரியாக சாப்பிட முடியாமல் அவதிப்பட்டு கொண்டிருந்தான். உடனே கமலியோ அவன் அருகில் அமர்ந்திருந்தவள், அண்ணா உங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லுங்க, நான் எடுத்து வைக்கிறேன், இதுவும் நம்ம வீடுதான் சரியா என்றதும், சரி கமலி என்று கூறிவிட்டு சாப்பிட ஆரம்பித்தான். பிறகு சாப்பிட்டு முடித்ததும் சிறிது நேரம் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். பிறகு பிரபாவதி, கமலி உங்க அண்ணனை கூட்டிட்டு போய் நம்ம வீட்டை ஃபுல்லா சுத்தி காட்டுமா, அவர் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்காரு இல்ல என்றதும், சரிங்கத்த என்று கூறிவிட்டு, அண்ணா வாங்க போலாம் என்று அவனின் கையை பிடித்து அழைத்து கொண்டு சென்று ஒவ்வொரு இடமாக காட்டிக் கொண்டிருந்தாள். வீடு பார்ப்பதற்கு மிகவும் பிரம்மாண்டமாகவும் அழகாகவும் இருந்தது. ஆகாஷுக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. அப்பொழுது கமலியிடம், இவ்ளோ பெரிய பணக்காரவங்களா இருக்காங்க, ஆனா இந்த சூர்யாவும் காவியாவும் எவ்வளவு அன்பா நடந்துக்கிறாங்க, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பொதுவா பணக்காரங்கன்னா ரொம்ப திமிரா இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனா இவங்கள பார்த்தா வித்தியாசமா இருக்கு என்று கமலியிடம் கூறினான். ஆமாண்ணா, இவங்க எல்லாருமே அப்படித்தான். மத்தவங்கள ரொம்ப மரியாதையா நடத்துவாங்க. எல்லார் மேலையும் ஒரு பாசம் இருக்கும். பணக்காரவங்க அப்படிங்கிற ஒரு ஈகோவே இருக்காது என்று தங்கை தன் புகுந்த வீட்டை பற்றி பெருமையாக பேசும்போது ஆகாஷுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அப்பொழுது சூர்யா கமலியை அழைக்கவும், இதோ வரேன் சூர்யா என்று கூறிவிட்டு, அண்ணா ஒரு நிமிஷம் இருங்க, இதோ வந்துடுறேன் என்று ஹாலுக்கு சென்றவர், காவியா அண்ணாக்கு கொஞ்சம் வீட்டை சுத்தி காட்டு, உங்க அண்ணன் கூப்பிடுறாரு, நான் என்னன்னு போய் கேட்டுட்டு வந்துடுறேன் என்று கூறிவிட்டு வேக வேகமாக மேலே ஏறி ஓடினாள். காவியாவும் இதுதான் சமயம் என்று ஆகாஷ் பின்னால் போய் நின்று தொண்டையை செருமினாள். திடுக்கிட்டு திரும்பியவன் அங்கே காவியா நிற்பதை பார்த்து, கமலி எங்க? ஏன் காவியா நீ வந்திருக்க என்றதும், ஏன் நாங்க எல்லாம் வீட்டை சுத்தி காட்டினா வீடு உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாதோ என்று நக்கலாக கேட்டாள். அப்படி இல்ல, இவ்வளோ நேரம் கமலி தானே இருந்துச்சு, அதனாலதான் கேட்டேன் என்றான். சரி சரி வாங்க என்று பிறகு ஒவ்வொரு அறையாக அழைத்து சென்று காட்டிவிட்டு கடைசியாக தன்னுடைய அறைக்கு அழைத்து சென்றாள். அவளுடைய அறைக்குள் நுழைந்தவுடனேயே ஆகாஷுக்கு வியப்பு அதிகமானது. அவ்வளவு பெரிய அறை, பார்ப்பதற்கு மிகவும் அழகாகவும் பெரிய அறையும், அத்துடன் அனைத்து வசதிகளும் உள்ளடங்கியிருந்தது. ஆனால் அவன் அவளின் அறைக்கு உள்ளே செல்லாமல் வெளியேவே நின்று பேசிக் கொண்டிருந்தான். பிறகு என்ன நினைத்தாலோ தெரியவில்லை, அவனின் கையை பிடித்து இழுத்து அதில் சற்று நிலை தடுமாறியவன் அவள் மேல் போய் விழுந்தான். இதுதான் சமயம் என்று அவனை இறுக்கமாக கட்டி அணைத்தவள், எனக்கு இப்போ நீங்க ஒரு முடிவு சொல்றீங்களா இல்லையா? என்னோட காதலை ஏத்துக்க போறீங்களா இல்லையா? ஆகாஷ், எனக்கு மண்டையே வெடிச்சு விடும் போல இருக்கு, பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்கு. என்னால இனி உங்களை யாருக்காகவும் விட்டு கொடுக்க முடியாது. பிளீஸ் என்னோட காதலை புரிஞ்சுட்டு ஏத்துக்கோங்க என்று கெஞ்சுவது போல பேசினாள். இதெல்லாம் தப்பு காவியா, இப்போ யாராவது வந்துட்டாங்கன்னா பெரிய பிரச்சனையாகிடும், ஃபர்ஸ்ட் என்னை விடு என்று அவளை தள்ளிவிட்டு நகர முற்படும் போது என்ன நினைத்தாலோ ஏது நினைத்தாலோ தெரியவில்லை, அவனை பிடித்து இழுத்து சுவற்றில் சாய்த்து உதட்டில் நச்சென்று முத்தம் கொடுத்தாள். அந்த முத்தத்தில் ஒரு நிமிடம் நிலை தடுமாறியவன் சுதாரித்து கொண்டு அவளை தள்ள நினைக்கும் பொழுது அவளுடைய முத்தத்தின் அழுத்தம் அதிகமானது. பிறகு அவளாகவே அவனை பிரிந்து, சரி நீங்க போகலாம் என்று அவனை அனுப்பிவிட்டாள். அவன் பித்து பிடித்தவன் போல வெளியே வரவும் கமலி மேலிருந்து கீழே வரவும் சரியாக இருந்தது. என்னன்னா வீடெல்லாம் சுத்தி பாத்தீங்களா?
எப்படி இருக்கு என்று கேட்டதும் அவன் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தான். அவன் மேல் கையை வைத்து ஒரு ஆட்டு ஆட்டினாள். உங்ககிட்ட தான் கேக்குறேன், என்ன நீங்க வாயே திறக்க மாட்டீங்க என்றதும், ஹா, என்ன கேட்ட கமலி? வீடு எப்படி இருக்குது, சுத்தி பாத்தீங்களான்னு கேட்டேன். நல்லாவே பார்த்தேன், சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு என்றான். ஓகே அண்ணா, மேல வரீங்களா? இருக்கட்டும் கமலி, இப்போ எனக்கு ஆபீஸ்க்கு டைம் ஆச்சு, நெக்ஸ்ட் டைம் வரும்போது கண்டிப்பா வந்து மேல பாக்குறேன் என்று கூறிவிட்டு, எங்க அத்தை மாமா என்று கேட்டான். அவங்க எல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்பாங்கண்ணா, அதான் போய் படுத்துட்டாங்க என்றதும், சரி கமலி, அப்போ நீ சொல்லிடு, சூர்யா கிட்ட நான் சொல்லிட்டு போகவா? இல்ல இல்ல, அதெல்லாம் ஒன்னும் பிரச்சனை இல்ல, நீங்க கிளம்புங்க, நான் அவர்கிட்ட சொல்லிக்கிறேன் என்று கூறினாள். சரி கமலி என்று அங்கிருந்து கிளம்பும் போது, அண்ணா, அப்பாவையும் அம்மாவையும் நான் கேட்டேன்னு சொல்லுங்கண்ணா, அவங்கள கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்கண்ணா என்றதும், சரி கமலி, இதெல்லாம் நீ எனக்கு சொல்லணும்னு அவசியமே இல்லை என்று கூறிவிட்டு நேராக பைக்கை எடுத்துக்கொண்டு விருக்கென்று பறந்தான் வண்டியில். காவியாவின் இந்த திடீர் செய்கையால் ஒரு கணம் அதிர்ந்தாலும் அவளின் அந்த அழுத்தமான முத்தம் அவனுக்கு மிகவும் பிடித்திருந்தது. வாழ்க்கையில் முதல் முறையாக ஒரு பெண் தனக்கு முத்தம் கொடுத்ததை அவனால் அனுபவிக்காமல் இருக்க முடியவில்லை. மிகவும் உற்சாகத்தோடு வண்டியை எடுத்துக்கொண்டு நேராக ஆபீஸ் சென்று தன்னுடைய வேலைகளை சுறுசுறுப்பாக முடித்துவிட்டு வீட்டிற்கு கிளம்பிச் சென்றான். பிறகு பாரதியிடம், அம்மா, இன்னைக்கு நான் கமலியோட வீட்டுக்கு போயிருந்தேன் என்று அன்று நடந்தது அனைத்தையும் சொல்லி முடித்தான். அப்படியாப்பா, கமலிய பாத்தியா? கமலி எப்படி இருக்கா என்றதும், அவ ரொம்ப நல்லா இருக்காம்மா. அவளோட புகுந்த வீட்டை எனக்கு சுத்தி காட்டினா. அவங்க புகுந்த வீட்டை பத்தி அவ்வளவு பெருமையா என்கிட்ட பேசினா. அதெல்லாம் கேட்கும் போதே எனக்கு சந்தோஷமா இருக்கு. என் தங்கச்சிய அவங்க நல்லா பாத்துக்கிறாங்கம்மா. நம்ம கமலிய நினைச்சு இனிமே கவலைப்படவே தேவையில்லை என்று கூறினான். பிறகு இரவு உணவை முடித்துவிட்டு தூங்கச் செல்லும் பொழுது காவ்யாவிடமிருந்து மெசேஜ் வந்தது. ஆகாஷ், ஃப்ரீயா இருக்கீங்களா? கால் பண்ணலாமா என்றதும் சற்று யோசித்தவன், நான் ஃப்ரீயா தான் இருக்கேன் என்று கூறினான். உடனே காவ்யாவிடமிருந்து போன் வந்தது. அழைப்பை ஏற்று காதில் வைத்தவன், ஹலோ, சொல்லு காவ்யா என்றதும், என்ன ஆகாஷ், எப்படி இருக்கீங்க என்று கேட்டாள். எனக்கு என்ன, நான் நல்லா இருக்கேன், இன்னைக்கு தானே பார்த்தோம், அதுக்குள்ள என்ன என்று கேட்டான். அதுவா, உங்களுக்கு பயத்துல ஜுரம் ஏதாவது வந்திருக்குமோன்னு நினைச்சுதான் கால் பண்ணேன் என்று நக்கலாக பேசியவளிடம், ஏய் காவியா, என்ன விளையாடுறியா, என்ன ரொம்ப கலாய்க்கிற என்று கூறியவனிடம், ஆமா, நீங்க தான் ரொம்ப பயந்தாங்குழியா இருக்கீங்களே, என்னோட காதலை ஏத்துக்கிட்டு துணிஞ்சு போராடுற தைரியம் இல்ல, பின்ன உங்களை நான் என்னன்னு நினைக்கிறது என்று கேட்டதும், உன்னுடைய காதலெல்லாம் ஏத்துக்கிறதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் போதும், ஆனா அதுக்கப்புறம் வர்ற பின் விளைவுகளை பத்தி யோசிக்கிறதுக்கு தான் எனக்கு ரொம்ப டைம் எடுக்குது என்றதும், அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் ஆகாஷ், நீங்க பயப்படாதீங்க, நான் சொன்னா அப்பாவும் அண்ணாவும் கண்டிப்பா கேட்பாங்க, அதோட அண்ணியோட சப்போர்ட்டும் கிடைக்கும்.
அப்படி இருக்கும்போது நீங்க ஏன் இவ்ளோ பயப்படுறீங்க என்று கேட்க, அப்படி இல்ல காவியா, இதனால நாளைக்கு கமலிக்கும் எனக்கும் பிரச்சனை வரக்கூடாது, இதனால கமலிக்கும் சூர்யாவுக்கும் பிரச்சனை வரக்கூடாது, அதுக்காக தான் நான் இவ்வளவு தூரம் போராடுறேன், உன்னை அவாய்ட் பண்றேன், புரியுதா என்று கேட்டதும், இதுக்கு மேல உங்களால என்ன அவாய்ட் பண்ண முடியாது, நம்மளோட காதலோட அடையாளமா உங்களுக்கு முதல் முத்தத்தை நான் கொடுத்துட்டேன், இதுக்கு மேல இந்த ஜென்மத்துல நீங்க மட்டும்தான் என்னோட புருஷன், வேற யாரையாவது நான் கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்தா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன், அவ்வளவுதான் சொல்லிட்டேன் என்று போனை கட் செய்து விட்டாள். அந்த வார்த்தையே திரும்ப திரும்ப அவன் காதில் விழுந்து கொண்டே இருந்தது. என்ன செய்வது என்று யோசித்து யோசித்து இரவு முழுவதும் உறக்கமில்லாமல் தவித்தான். பின்பு அசதியில் எப்பொழுது உறங்கினோம் என்று தெரியாமலேயே உறங்கிவிட்டான். எப்பொழுதும் காலையில் நேரமாகவே எழுந்திருக்கும் ஆகாஷ் இன்று 8 மணியாகியும் எழுந்திருச்சு வெளியே வராதது பாரதிக்கு சற்று சந்தேகமாகி போனது. உடனே நேரடியாக அவனது அறைக்கு சென்று பார்க்கும் பொழுது அவன் தூங்கிக் கொண்டே இருந்தான். ஓடிச் சென்று அவன் நெற்றியில் கை வைத்து ஜுரம் இருக்கிறதா என்று பார்க்க ஜுரமெல்லாம் இல்லை என்று தெரிந்தவுடன் தான் அவருக்கு நிம்மதியாக இருந்தது. அவரின் தொடுதலில் முழிப்பு வந்தவன், என்னாச்சுமா, எதுக்கு தொட்டு பாக்குறீங்க என்றதும், இல்லப்பா, டெய்லி காலையில சீக்கிரமே எழுந்திரிச்சிருவ இல்லையா, ஆனா இன்னைக்கு 8 மணி ஆகியும் நீ எழுந்திருக்கவே இல்லையே, அதான் உடம்பு கிடம்பு சரியில்லையோன்னு உன்னை தொட்டு பார்த்தேன் என்றதும் திடுக்கிட்டு எழுந்தவன், என்ன மணி 8 ஆகுதா? முன்னாடியே நீங்க எழுப்பியிருக்கிறது இல்லையா, எனக்கு ஆபீஸுக்கு லேட் ஆயிடும், என்னம்மா என்று கூறிவிட்டு வேக வேகமாக எழுந்து குளித்துவிட்டு புறப்பட்டான். டிஃபன் சாப்பிட்டு போப்பா என்று பாரதி சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே, இல்லம்மா ஆபீஸ்க்கு மணி ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் என்று கூறிவிட்டு பைக்கை எடுத்துக்கொண்டு வேகமாக புறப்பட்டு சென்றான். அலுவலகத்திற்கு சென்று அவன் மிகவும் உற்சாகமாக வேலை செய்து கொண்டிருந்தான். அப்பொழுது காவியா போன் செய்யவும் அவன் முகத்தில் ஒரு புன் சிரிப்பு வந்தது. உடனே போனை ஆன் செய்து, சொல்லு காவியா என்றான். என்ன ஆகாஷ், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க என்று கேட்டாள். என்ன பண்ணிட்டு இருப்பேன், ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் என்று அவன் கூறியதும், அதெல்லாம் இருக்கட்டும் சார், என்ன முடிவெடுத்திருக்கீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா என்று அவள் கேட்கவும், அதான் மொத்தமா நேத்தே ஆஃப் பண்ணிட்டியே, இதுக்கு மேல நான் முடிவெடுக்கிறதுக்கு என்ன இருக்கு என்று கேட்டான். காவியாவிற்கு உடனே குப்பென்று சிரிப்பு வந்துவிட்டது. அவள் மனம் மிகவும் சந்தோஷமாக இருந்தது. அப்படி வாங்க வழிக்கு, என்னை விட்டா உங்களுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது என்று கூறி சிரித்தாள். ரொம்ப சந்தோஷமா சிரிக்காத காவியா, இனிமேதான் நம்ம லைஃப்ல நிறைய ப்ராப்ளம்ஸ ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கு, அதுக்கெல்லாம் நீ ரெடியா இருந்துக்கோ. எனக்கு எதுவும் தெரியாது, நீ தான் என்ன பிரச்சனையில இழுத்து விட்ட, கடைசியில காலை வாரண அப்புறம் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் என்றதும், நான் அப்படியெல்லாம் செய்ய மாட்டேன், நீங்க காலை வாராம இருந்தீங்கனாவே எனக்கு போதும், ஏன்னா என்னோட காதலை ஏத்துக்கிறதுக்கே ரொம்ப யோசிச்சிங்க, அப்படி இருக்கும்போது உங்களை எந்த பிரச்சனையிலையாவது நான் சிக்க வச்சிருவேனா என்ன?
அதை பத்தியெல்லாம் நீங்க கவலைப்படாதீங்க. நம்ம ரெண்டு பேரும் நம்மளோட முடிவுல தெளிவாவும் உறுதியாவும் இருந்தோம்னா நம்மள பெத்தவங்க கண்டிப்பா நம்மள ஏத்துக்குவாங்க. சரியா? மிச்சத்தையெல்லாம் நான் பாத்துக்கிறேன். நீங்க டென்ஷன் ஆகாம வேலையை செய்யுங்க. அப்புறம் ஆகாஷ், இன்னைக்கு ஈவினிங் மீட் பண்ணலாமா என்று கேட்டாள். மீட் பண்ணலாம் காவியா, எங்க வரணும்னு நீயே சொல்லு என்றதும், சரி நான் அதை அப்புறமா உங்களுக்கு மெசேஜ் பண்றேன் என்று கூறிவிட்டு போனை வைத்து விட்டாள். ஆகாஷோ தன் தலையை ஒரு முறை ஆட்டிவிட்டு, இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதோ கடவுளே, நீ தான் எங்களை காப்பாத்தணும் என்று வேண்டிக் கொண்டான். அதே நேரம் சூர்யா இங்கு அலுவலகம் செல்லாமல் வீட்டிலேயே படுத்து கொண்டிருந்தான். கமலி சூர்யாவிடம் வந்தவள், என்ன சூர்யா, இன்னைக்கு நீங்க ஆபீஸ் போகலையா, வீட்டிலேயே இருக்கீங்க என்றதும், என்ன கமலி, நைட் ஃபுல்லா நான் தூங்கவே இல்லை, எனக்கு எவ்வளோ டயர்டா இருக்கு தெரியுமா? அப்போ நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும்ல, அதுவும் இல்லாம இன்னைக்கும் நைட் எனக்கு ஒர்க் இருக்கு. அப்படி இருக்கும் போது நான் இப்பவே ரெஸ்ட் எடுத்துக்கணும் இல்லையா பகல்ல என்றதும், சி போங்க சூர்யா, எனக்கு வெக்கமா இருக்கு, உங்களுக்கு எப்ப பாரு இதே நினப்பு தான் என்று அவள் கூறியதும், அடடா மேடம்க்கு அப்படியே எதுலயுமே இன்ட்ரெஸ்டே இல்ல பாரு, அதான் பார்த்தேனே நேத்து நைட்டு என்றதும், சி போங்க சூர்யா, வாயை மூடுங்க, நான் முதல்ல வெளியே போறேன் என்று குடுகுடுவென்று ஓடிவிட்டாள். அவள் இப்படி ஓடுவதை பார்த்ததும் சூர்யாவிற்கு சிரிப்பு வந்துவிட்டது. என்ன இந்த கமலி, பகல்ல மட்டும்தான் இவ்வளோ வெக்கப்படுறேன், நைட்ல கொஞ்சமும் வெக்கப்படுறதில்ல, அப்படி இருக்கும்போது இந்த ஓட்டம் ஓடுறாளே. சரி எங்க ஓடிட போறா, எங்க போனாலும் நைட் இந்த ரூம்குள்ள தானே வந்தாகணும், அப்போ வச்சுக்கிறேன் அவளை என்று மனதுக்குள் நினைத்து கொண்டான். அவன் நினைத்தது போலவே இரவு நேரமும் வந்தது. கமலியும் தங்களது அறைக்குள் வந்தாள் தூங்குவதற்காக. அப்பொழுது அறையில் சூர்யாவை காணவில்லை. எங்க போனார் இவரு? ஒருவேளை வெளியில போயிருப்பாரோ, நான் தான் கவனிக்காம விட்டுட்டேனா என்று அவள் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுதே பின்னால் இருந்து வந்து அவளை அலைக்காக தூக்கி கொண்டான். அதில் அதிர்ந்தவள், என்ன சூர்யா இது விளையாட்டு, ரூம்குள்ளேயே ஒளிஞ்சு விளையாடுறீங்க, சின்ன பிள்ளையாட்டம் என்றதும், ஆமா உன்னை பொறுத்த வரைக்கும் நான் சின்ன பிள்ளை தானே, அப்புறம் நீ என்ன உன்னோட குழந்தை மாதிரி தானே பாத்துக்கணும் என்று கேட்டதும் அவளுடைய முகமெல்லாம் குப்பென்று சிவந்து விட்டது. ஆனாலும் நீங்க ரொம்ப மோசம் சூர்யா, எப்பவுமே என்ன அதிரடியா தான் ஹேண்டில் பண்றீங்க என்றதும், நீ தானே சொன்ன அன்னைக்கு உனக்கு இந்த மாதிரி இருந்தா ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு, அதான் நான் இதையே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் என்று சொல்லி அவளை மெத்தையில் கொண்டு போய் போட்டான். உடனே அவள் கண்ணை காட்டவும் ஓகே ஓகே என்று லைட்டை ஆஃப் செய்தான். பிறகு அவள் மேல் ஏறி படர்ந்தவன் சிறிது நேரத்திலேயே அவளது ஆடைகளை அனைத்தையும் கழட்டி எடுத்து தூர போட்டான்.
அப்பொழுது கமலி, என்ன சூர்யா நீங்க எப்ப பார் இப்படி பண்ணும் போதெல்லாம் என்னோட ட்ரெஸ்ஸை ஃபுல்லா ரிமூவ் பண்ணிடுறீங்க, காலையில யார் இதெல்லாம் எழுந்து போட்டுட்டு இருக்கிறது என்றதும், உன்னை யார் காலையில எழுந்து போட சொன்னாங்க, அப்படியே இருக்க வேண்டியது தானே என்றான். ஆனாலும் வர வர உங்களுக்கு சேட்டை அதிகமாயிடுச்சு என்று அவனை பிடித்து கடித்து வைத்தாள். ஹே கடிக்காதடி, வலிக்குதில்ல என்றதும், அப்படித்தான் கடிப்பேன், நீங்க மட்டும் என்ன கடிச்சு வைக்கிறீங்கல்ல. அது சரி, பழிக்கு பழி வாங்குறியா, இப்போ பார் உன்னை என்ன செய்யறேன் என்று அவளின் இடுப்பை பிடித்து கடித்து வைத்தான். ஐயோ சூர்யா என்ன பண்றீங்க என்று இருவரும் மாறி மாறி கட்டில் யுத்தம் நடத்தி கொண்டிருந்தனர். அவனுடைய முழு வேகத்தையும் அவளிடம் காட்டினான். இருவருக்கும் முழுவதுமாக திருப்தி அடைந்ததும் இவர்களது கூடலையும் அழகாக நடத்தி முடித்தனர். பின்பு அசதியில் அப்படியே உறங்கியும் விட்டனர். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி கூட